நான் வரலையா? சீக்கிரம் விட்டுடலாமா?
ரேக் ரேஸ் நடக்குது, உள்ள போக முடியாது சரிங்களா?
நாலு
உள்ள போக முடியாது, திருப்பி போய்க்க, அளவு போய்க்க.
நாலாம் நம்பர் டோக்கன்.
ஆர்டர் இல்ல, அதெல்லாம் அவங்க ஆர்டர் இருக்கு, திருப்பி போய்க்க. எதுவுமே ஆடல. குதிரை வண்டி கூட பைக் அலோடு கிடையாது.
யாரு?
எதுவுமே இல்ல, அங்க ஆள் இருக்குல்ல, பாத்துக்கோ. திரும்ப மட்டும் தான் போனா வண்டி மட்டும்
டோக்கன் நம்பர் நாலு.
வண்டி மட்டும் தான்
நான் வந்துட்டீங்கன்னா கை தூக்குங்க.
பைக்கில் ஓரா போறீங்க, ஓடி போகாதீங்க.
டோக்கன் நம்பர் ரெண்டு. டோக்கன் நம்பர் மூணு. டோக்கன் நம்பர் ஒன்பது. நான் வரலையா? நீங்க கை தூக்குறாங்க. வந்தா மட்டும் கை தூக்குங்க. டோக்கன் நம்பர் ஒன்பது. டோக்கன் நம்பர் பத்து, பதினொன்னு. டோக்கன் நம்பர் ரெண்டு.
ஆ
அது
கடப்பு வேணாம். நான் போனதுக்கே இப்போதான் ஆர் என் ஃபைவ்ல போறியா போ. நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பருக்கு ஃபோன் அடிக்கணும்.
டோக்கன் நம்பர் பத்து. டோக்கன் நம்பர் பத்து.
கை வேறு விரைச்சிக்கிட்டு சொல்லுங்க.
அப்ப நான் ஓர இல்ல ஓரமா நிப்பா, ஓரமா இருங்க.
செவன் டூ டபுள்
இப்படி நான் ஸ்லாண்டாக வச்சு எடுத்துக்கலாமா?
நிற்க மாட்டேங்குது,
ஹலோப்பா. டோக்கன் நம்பர் பத்து.
இது லாக்ல இருக்கு மேலே. இல்லை இல்லை இல்லை, இது லாக்ல இருக்கு. ஆ இப்போ இப்போ போடுங்க.
சார்
இது இது பண்ணிட்டு இது பண்ணுங்க. ஆ இப்போ பண்ணுங்க.
ஆக மாட்டேங்குது.
பேக்கா இந்த பக்கம் திருப்புங்க. ஸ்ட்ரைட்டாக வச்சு வரணுமா?
டோக்கன் நம்பர் பத்து,
அட்டன் பண்ணலாமா? ஸ்ட்ரைட்டாக வச்சு எடுத்தா நம்ம ஃபுல் வியூ கிடைக்காது.
பதினொன்னு,
இருங்க.
பார்த்துக்கலாம்,
பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு,
ஏறுங்க வாங்க. ஓகேவா?
பதினஞ்சு,
ஓகே,
பதினாறு.
அதை ஆஃப் பண்ணி மறுபடியும் ஆன் பண்ணலாம். அப்படி
டோக்கன் நம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு.
நம்ம சென்டர் நின்றோம்னா கரெக்டாக எடுக்கும்போது கரெக்டாக ஓடிடலாம். நம்ம ஒன்று நாம நம்ம எடுத்தோம்னா கரெக்டாக இருக்கும். இல்லை இது போட்டிங்களா? குரூப்பில் போட்டிங்களா?
பாஸ் இருந்தவங்க மட்டும்தான் உள்ள போகணும்.
ஏறிக்கார் ஏறிக்கார் ஏறிக்கார்.
பாஸ் இல்லாதவங்க எல்லாம் வெளியே வந்துருங்க. உள்ள போயிட்டு காவல்துறை தங்களது வாகனத்தை பதிவு செஞ்சா நாங்க பொறுப்பு ஏற்க மாட்டோம். பைக் யாரும் உள்ள போகக்கூடாது. பதினாறு டோக்கன் நம்பர் பதினாறு
நல்லா புடிச்சுக்கோ.
பதினெட்டு
நான் அதெல்லாம் பிடிச்சிப்பேன். நம்ம சூட்டி அதெல்லாம் சூட்டி போயிடுறேன் நானு.
அசினா
ஒன்னாம் நம்பர் டோக்கன். நான் ரெடிங்களா? விட்டுலாமா? ஒன்னாம் நம்பர் டோக்கன் நம்பர் ஒன்னு கை தூக்குங்க.
நான் விட்டுறலாண்ணா. ரெண்டு மாதிரி போய்க்கோங்க, விட்டுறலான்ட்டாங்க.
ரெண்டு மூணு டோக்கன் நம்பர் மூணு ஓவர் ஓவர் டோக்கன் நம்பர் நாலு, டோக்கன் நம்பர் அஞ்சு, டோக்கன் ஆறு,
நல்லா புடிச்சு உட்காந்துக்கோ.
அவ்வளோதான், நம்ம அவ்வளோதான்.
ஆறு ஏழு, டோக்கன் நம்பர் ஏழு. நான் ஆம்புலன்ஸ் கொஞ்சம் வழி விடுங்க, ஆம்புலன்ஸ் கொஞ்சம் வழி விடுங்க.
ஏங்க இந்த டோக்கன் என்ட்ரி போட்ட நோட்டு மட்டும்.
டோக்கன் நம்பர் ஒன்பது.
நமது மக்கள் ராணி நடத்தும் மக்கள் ராணி நண்பர்கள் நடத்தும் மாபெரும் குதிரை வண்டி ஏழ்கை பந்தயம் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது.
மூணு செட் லைவ் போட போறேன் நான். மூணு செட் லைவ் போட போறேன்.
பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து மிக சிறப்பாக பந்தயம் நடைபெறுவதற்காக ஒத்துழைப்பு கொடுக்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களே.
ஃபிளாட்டான வண்டியா இருந்தா
அண்ணா யூடியூப் பேருங்களா? வந்தீங்களா? நான் யூடியூப் பேரு ஸ்டுடியோ கட்டுமாவேலி. ஓகேவா?
போலாண்ணா.
ஹலோ அண்ணா, பைக் பைக் நான் பைக் உள்ள ஓட்ட போகாதீங்க, வெளியே எடுத்துட்டு போங்க பைக்க. அண்ணா வேகனா
பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுத்து விழாவை சிறப்பிக்கும்படி வேண்டி விரும்பி
எவ்வளவு பாக்குறாங்க?
ஆ
கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களே.
எத்தனை பேர் பாக்குறாங்க? இருபத்தஞ்சா இருபத்தாறு.
நான் ரோட்ல ரெண்டு சைடு நிக்கிறவங்க கொஞ்சம் உள்ள தள்ளி நில்லுங்க.
எக்காரணத்தை கொண்டும் இரு சக்கர வாகனங்களை கலந்து கொள்ள வேண்டாம்.
குதிரை எல்லாம் ரைட் ஏறி தான் வருவாங்க.
நான் யூடியூப் லைவ் போட்டு
மேல விட்டுட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, நல்லா கீழே இறங்கி நின்னுக்கோங்க. நீங்க இங்கேயே உட்காந்துட்டு உங்க போன்லயே பாத்துக்கலாம். லைவா வரும் வீடியோ யூடியூப்ல கிறிஸ் ஸ்டுடியோ கட்டுமா வேலைன்னு போடுங்க.
ஸ்டார்டிங் பாயிண்ட்ல யாரும் நிக்காதீங்க, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. இந்த ரைட் சைடுல ஸ்டார்டிங் பாயிண்ட்ல ரைட் சைடு தள்ளி நில்லுங்க.
லைவா நீங்க உட்கார்ந்த இடத்துலயே பாத்துக்கலாம். எங்க உட்கார்ந்தாலும் ரேஸ் அப்படியே பாத்துக்கலாம்.
ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கிறவங்க கொஞ்சம் ரைட் சைடுல ரொம்ப தள்ளி.
கிறிஸ் ஸ்டுடியோ போட்டீங்கன்னா யூடியூப்ல லைவா வரும், பாத்துக்கோங்க.
உள்ள யாரும் வராதீங்க, பைக் பறிமுதல் பண்ணிடுவாங்க. உள்ள யாரும் வராதீங்க. அங்க ரைட்ல நிக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட்ல கார் போட்டுனா நான் நான் போன முன்னாடி ஆம்புலன்ஸ் போயிட்டே ரைட்டா கொஞ்சம் முன்னாடி இருங்க.
காட்டுங்க. பேசியாச்சுண்ணா, பேசியாச்சு.
நீங்க போய் சொல்லுங்க, அவர்கிட்ட சொல்லுவார்.
அண்ணா ரைட் சைடு நிக்கிற பைக் பூரா எடுக்க சொல்லலாம். குதிரை வந்து ஏறிடுற மேல ரைட் சைடு நிறைய பைக் நிக்கிறது சேர்ந்துக்கிட்டா பைக் எடுத்துருங்க. தயவு செஞ்சு எடுத்து பைக் உடஞ்சு போச்சா அவர் எங்களை சொல்லக்கூடாது.
அதான் வண்டி ஓரம் போட்டுருங்க, குதிரை ஏறிதான் வரும்.
ஆ
தயவு செஞ்சு முன்னாடி இருக்கிற வண்டியெல்லாம் எடுங்க. ஸ்டேஜுக்கு இந்த இருக்கிற வண்டி பூரா எடுக்கணும். நான் சாவியெல்லாம் தூக்கி வண்டி தூக்கி ஓரமா நிறுத்திருங்க. வண்டி நான் வண்டி எடுத்து முன்னாடி போக கொஞ்சம் குதிரை வந்து
ஸ்டார்டிங் பாயிண்ட் இருக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஸ்டார்டிங் பாயிண்ட்ல ரைட் சைடு நிக்காதீங்க.
வண்டி எடுங்க முதல்ல.
என்ன பிரச்சனை உனக்கு? ஆ போட்டு தான் இருக்கு, போட்டு தான் இருக்கு. அறுபது போச்சு தெரியுமா? இருங்க இருங்க.
நான்
நியூட்ரு நியூட்ரு போடு, நியூட்ரு போடு. ஆ
சொல்ல சொல்ல
யாரா?
அது பேட்ச் இருக்கு, அவர் பேட்சை பார்க்காம பார்த்துட்டு பேசிட்டு இருக்காரு.
அதைத்தான் நாங்க போய் சொன்னேன். சொல்ல சொல்ல அவர் வந்து புடுங்கிட்டு போய் என்ன
எங்க பொதுமக்கள் கொஞ்சம் ஓரமா நின்று வேடிக்கை பார்க்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
அது அப்படியே கையில வச்சு மழையா அப்படியே போட்டு உட்காந்துட்டாங்க.
அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே குதிரை சவாரி விடுறதுக்கு கொஞ்சம் எல்லாரும் ஓரமா நின்று வேடிக்கை பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
நீ கேஎஸ்கே ப்ரோ? உங்களோட என்ன channel bro?
Beard Veriyan, Beard Veriyan
ஆ Beard Veriyan
Kovai மக்கள் ராணி நண்பர்கள் நடத்தும்
குரூப்ல லிங்க் வந்துருக்கும்.
குரூப்ல லிங்க் வந்திருக்கேன் ப்ரோ.
மாபெரும் ஏழாம் ஆண்டு குதிரை எல்கை பந்தயம் காண வந்திருக்கும் அனைத்து
குரூப் லிங்களா? குரூப்ல எதுவுமே போடலைங்க. நான் வந்து
இருக்கீங்களா?
நண்பர்களையும் ஓரமாக நின்று வேடிக்கை பார்க்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களை.
லைட்டா பின்னால தான். ஆ ஓகே, உட்காந்து கொடுங்க கொடுங்க.
நான் எடுத்துட்டேன். அவங்க
ஏங்க எல்லாரும் கொஞ்சம் ஓரமா நில்லுங்க.
டவர் கிடைக்காது.
ஓரமா நின்று வேடிக்கை பார்த்தீங்கன்னா குதிரை வேடிக்கை பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
கட்டு கட்டு அதன்கிட்ட லிங்க் இருக்கு, வாங்கி.
குதிரைகளுக்கு இடைஞ்சல் இல்லாம இருக்கும்.
யாரோ வர வேண்டி வெயிட்டிங். இல்ல இல்ல வந்துட்டார்.
இருசக்கர வாகனங்கள் எதுவும் உள்ளே கலந்துக்காதீங்க. வந்துச்சுன்னா காவல்துறை எடுக்கும் முடிவே இறுதியானது.
சேவ்ட் your snap.
எக்காரணத்தை கொண்டும் இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும்.
Beard Veriyan இவர் தான், இவர் தான்.
ஆட்டோ மேல இருக்கிறவங்க கீழே இறங்க சொல்லி மேல இருந்து கீழே விழுந்துட்டு போறாங்க. ஆட்டோ கேரியர்ல உட்காந்துக்கிறாங்க. தயவு செஞ்சு கீழே இறங்கிருங்க.
நம்ம தெரியும் பாரு.
கீழே விழுந்துட்டா யாரு பதில் சொல்றது? தயவு செஞ்சு கீழே இறங்கிருங்க. நீங்க கீழே இறங்கி நின்னுக்கோங்க.
இல்லடா, இருந்து லைவ் ஓடிட்டு இருக்குடா. இங்க இருந்து வச்சிட்டு இருக்காரு. இவர் தான், இவர் தானே லைவ். இந்த லைவ் தானே பார்த்தோம்.
சேர்றா
இரு ஸ்னாப் வேற போடுறோம்.
இது இது நான் போட்டு பார்க்கணும்டா, அதுதான் பார்த்தானே தெரியும்.
அண்ணா அண்ணா இந்த பின்னாடி தள்ளி வந்துருங்க. நீங்களா ரகுண்ணா இந்த அண்ணா பின்னாடி வரணும்.
சந்திரனா
ஓரமா கொஞ்சம் மேல விட்டுருவாங்க.
வேடிக்கை பார்க்கறதுக்கு ஓரமா போயிருங்க, ஓரமா போயிருங்க, சைட்ல ஓரமா நின்னுங்க.
ரெடி ஆயிட்டேன்.
யாரோ வந்து தம்பி கொஞ்சம் ஓரம் பண்ணுங்க. அவங்க கூட இருக்கு, ஓரமா வாங்க.
ரெடி தான் பிரவீனா, கொஞ்சம் மாதிரி போய்க்கலாம்.
வந்து மேல வந்து மூத்தி வண்டி. நான் இந்த முதல் செட்டு மூன்றரை கிலோமீட்டர் தான். அங்க வந்து டிராபிக் ஆகி போச்சாமா, வெறும் மூன்றரை கிலோமீட்டர் தான்.
சற்று மணித்துளிகளில் குதிரை வைகை பந்தயம் நடைபெற இருக்கின்ற காரணத்தினால் அனைவரும் ஓரமாக நிற்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
சரிங்களா? வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. நாங்க சொல்லுவோம்.
மக்கள் அனைவரும் ஓரமாக நின்று குதிரையை வேடிக்கை பார்க்கும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம் நண்பர்களே.
நாங்க சொன்னதுக்கு அப்புறம் விட்டா போதும். நாங்க ஒன் டூ த்ரீ சொல்லுவோம். வெயிட் பண்ணுங்க அண்ணா. நீங்க எல்லாருமே பின்னாடி வாங்கண்ணா.
ஏ குதிரை லைன்ல நிறுத்தியாச்சு, எல்லாம் லைன்ல.
அண்ணா.